உண்மையாலுமே ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி தமிழ் சினிமா ரொம்பவே ஆரோக்கியமாக இருந்துச்சு. இந்த வந்தவன் போனவன் கண்டவன் இவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு பிரச்சனை கொடுக்கறது அப்படிங்கிறது இல்லாமல் இருந்துச்சு. சினிமாவை சினிமாவாக பார்த்தார்கள். ஆனால் தேவையில்லாமல் தான் பிரபலமாகணும் அப்படிங்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா சில பேர் சில வேலைகளை பண்ணாங்க அரசியல்வாதிகள். என்ன அப்படின்னா பெரிய ஹீரோக்களோட படங்களை தாக்குறது, அந்த படங்கள் ரிலீஸ் ஆகாமல் தடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் பண்ண ஆரம்பித்தாங்க. உதாரணத்துக்கு ரஜினியோட பாபா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாமக நிறுவனத்தை சார்ந்த தலைவர் ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்து கடுமையாக எதிர்த்தாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, ரஜினி அவர்கள் வீரபத்திரனை வதம் செய்ய வேண்டாமா அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு. ஸோ கடுப்பான ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா பாபா பிக்சர் போட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு மோதலாக ரஜினிக்கும் ராமதாஸுக்கும் வந்து நீடிச்சுது. ஸோ இன்னும் சொல்ல போனால் அதில் தான் நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் ராமதாஸ் பாமக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குதா தெரிஞ்சுது. ஆனால் அந்த மோதலில் ரஜினி தொடர்ந்து அரசியலையும் மோதினார். பட் பாமக ஜெயிச்சிருச்சு, அது வேற விஷயம். இப்போ பாபாவுக்கு எப்படி ஒரு பாமகவோ அதே மாதிரி தான் கமலோட விருமாண்டி படத்துக்கு புதிய தமிழக கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. சண்டியர் பிரச்சனை நம்ம எல்லாருக்கும் தெரியும். கமல் அந்த படத்துக்கு முதல்ல சண்டியர் அப்படின்னு தான் டைட்டில் வச்சிருந்தாரு. அதுக்கு நம்ம கிருஷ்ணசாமி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாரு. தேனி, ராமநாதபுரம் மற்ற மாவட்டங்களில் எங்கெல்லாம் வந்து விருமாண்டி ஷூட்டிங் நடக்குதோ, அதாவது அப்ப சண்டியர் சண்டியர் ஷூட்டிங் நடக்குதோ அங்கே நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுவோன்னு கமல் அவர்கள் முதல்வர் ஜெயலலிதாவை சந்தித்தும் கூட பலன் இல்லவே இல்லை. அவங்க வந்து பாதுகாப்புலாம் கொடுக்க முடியாதுன்றாங்க. கமல் வேற வழியே இல்லாமல் பார்த்தீங்கன்னா சண்டியர் அப்படிங்கிற டைட்டில் விருமாண்டி அப்படின்னு மாற்றி சென்னையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேம்போகோலாவில் வந்து செட்டு போட்டு எடுத்தார் ஒரு கிராமத்து படத்தை. ஸோ அந்த தடவை கிருஷ்ணசாமி ஜெயிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் கிருஷ்ணசாமியை நக்கல் பண்ணி விருமாண்டியில் டயலாக் வச்சிருப்பாரு. அப்புறம் ஒரு வீடியோவில் வந்து பயங்கரமாக கலாய்ச்சி நம்ம கிருஷ்ணசாமியை வந்து தாக்கி பேசியிருப்பாரு கமல் அவர்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு வெர்சன் அப்படி சொல்ற மாதிரி இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்காரு பார்த்தீங்களா, இப்போ thug life படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. எதுக்குன்னா அந்த படத்தோட டைட்டில் மாற்றணும், இல்லைன்னா படத்தையே பேன் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா thug life அப்படிங்கிறது பொறுக்கிகள், போக்கிரிகள், மூடர்கள், முரடர்கள் இவங்களை குறிக்கிற வார்த்தை. ஸோ அந்த வார்த்தையை தமிழ் சினிமா டைட்டில் வைப்பீங்களா, மக்கள் கெட்டு போக மாட்டாங்களா அப்படி இப்படின்னு ஒரு பெரிய அறிக்கை விட்டுருக்காரு. இதை பார்த்த எல்லாருமே காண்டாகி கிருஷ்ணசாமியை வச்சு செய்கிறாங்க. படத்தோட டைட்டில் அறிவிச்சு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. இவ்வளோ நாள் ஷூட்டிங் முடிஞ்சு படம் ரிலீஸுக்கு ஒரு நாலு நாள் தான் இருக்குது. இப்போ வந்து வீம்புக்குன்னே வந்து டைட்டில் மாற்ற சொல்கிறீங்களே, அப்போல்லாம் மாற்ற முடியாது, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க அப்படின்ட்டு கடுமையான எதிர்ப்புலாம் வருது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சண்டியர் படத்தின் போது ஜெயித்த கிருஷ்ணசாமி இப்போ தக் லைஃபில் ஜெயிக்கிறாரா, கமல் அவருக்காக டைட்டிலை மாற்றுகிறாரா அப்படின்னு. எல்லாத்துக்கும் மீறி கிருஷ்ணசாமி செய்யறது சரியா தப்பா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.